சாமான்கள் விற்கிற விலைக்கப்பா என்னத்தை வேண்டி என்னத்தை சமைக்கிற, தொழில்களும் இல்லை ஒன்றும் இல்லை. என்ன செய்ய, என்ன தொழிலை செய்ய, ஒரு தொழிலும் இல்லாம கிடக்கு. அந்த முந்தியான ஆக்கள் சொல்றவங்க என்னன்னு சொல்லி சொன்னா என்னன்னு ஏதோ ஒரு பழமொழி ஒன்று சொல்றவங்க என்னன்னு, செய்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் என்று சொல்றது. நான் தேவையில்லாமல் செய்த தொழிலை விட்டு போட்டு இன்றைக்கு ஓட சைக்கிளும் இல்லை, சைக்கிளையும் வித்தாச்சு, இனி விற்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒன்றும் மண்டத்தில் வருதும் இல்லை. என்ன தொழிலை செய்கிறோன்னு தெரியாதப்பா.
என்னடாப்பா இந்த என்ன தனியாக இந்த அலட்டி கொண்டு இருக்கிறீங்க? ஏன்
என்னென்ன செய்ய, ஒரு தொழிலும் இல்லையே. என்ன தண்ணிங்க
அப்படியே தண்ணி இங்கே எனக்கு ரெண்டு சாமான் கையில் அம்பிட்டு அதுக்குள்ள எடுத்தேன்.
இது என்ன அவசரமா போறீங்க?
சரி சரி, அதுக்கு தான் வந்துறேன்.
இது என்ன இது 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 எங்க தேவை வாரீங்க?
நான் இந்த காணிக்கு போய் வந்தேன்.
ஒரு தொழிலும் செய்யலாம கிடாது. எந்த தொழிலை செய்தாலும் படானாவே கிடாது.
தட்டியும் பறிக்கலாது, தடவியும் பறிக்கலாது.
அதுதானப்ப எந்த தொழிலை செய்தாலும் படானா கிடாது.
என்ன செய்கிறது?
நானும் இருந்து வீட்டை யோசிச்சு கொண்டு யோசிச்சு கொண்டு இருக்கிறேன். தொழில்களை என்ன தொழிலை செய்வோம் செய்வோம்னு யோசிச்சான்னா ஒரு தொழிலும்
இந்த மனுஷன் சொன்ன மாதிரி வருஷ பிறப்பும் இல்லை, இந்த பிரிசன் உழைப்பும் இல்லையாண்டான்.
<laughs> அதுதான் கதை. என்ன செய்ய என்ன செய்ய என்ன தொழில் செய்யலாம்,
அதுதான் பெரிய கதை. என்ன செய்கிறது? முந்த நாள் 4 பிளாக்கா இறக்கி கொண்டு போனேன். காலுக்கும் வந்தது 2 கிலோ அரிசியும் பண்ணி சீனியும் பண்ணி கொடுத்தேன்.
என்ன தொழிலை செய்கிறேன்னு தெரியாம கிடக்கப்பா.
நானும் யோசிச்சு யோசிச்சு இப்படி தடவி தடவி கொண்டு திரிகிறேன்.
அதுதானப்பா
ஏதாவது ஒன்று பெட்டிசா ஒன்றை செய்வோம்.
பெருசாண்டு உங்களோட காயிலாக்க செய்கிறது.
பெட்டிசாண்டா களவில்லை, கொள்ளை கொள்ளை. சின்னனா செய்தா களவு, பெருசா செய்தா கொள்ளை.
அப்போ உங்களை களவெடுக்க சொல்லுங்க,
களவில கொள்ளை, களை பெரிய கொள்ளை அடிப்போம்.
கொள்ளை கொள்ளை அடிக்கும்.
பிளான் பண்ணி செய்யணும். அதை ஒருக்கா எடுத்து போட்டு விட்டுருவோம்.
அந்த தொழில் செய்ய முன்ன பின்ன அனுபவம் இல்லை.
இதெல்லாம் பழகுகிற ட்ரைனிங் தானே. தொடங்கி பார்ப்போம்.
செய்யலாம்ன்ற
எனக்கு நம்பிக்கை இருக்கு.
என்ன இத வயிற்று பிழைப்புக்கு கதைச்சு போட்டு போற அளவுக்கு இல்லை. உனக்கு பையன் அலுவல் இருக்கும்.
இன்றைக்கு வேலை கிடக்குத்தான், அது சொல்லக்கூடாது.
என்ன பேரு என்ன
நான் தனியாக செய்கிற வேலை
செல்ல நானும் பாரு உனக்கு வாரத்துல
அது கிணக்க வராது. இறங்கினார் 15 தேங்காய் எடுக்கலாம். எனக்கு மட்டும்தான் காணும்.
இது 15 தேங்காய் நீங்க எடுத்து நீ கொண்ட பில் இது எனக்கு இந்த ஜீவியத்துக்கு இது காணாது. 15 தேங்காயும் 10 தேங்காயும் எனக்கு காணாது. நான் எடுக்கணும்னா ஒரு தேங்காய் ரொலிக்க களவெடுத்தா தான் இந்த எனக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு நிலைமைக்கு காணும்.
முருக்கங்காயம் கொஞ்சமா ஆயலாம் பக்கத்துல.
அப்ப நானும் யோசிச்சா தான் கொஞ்சம் காலம் வேலைக்கு போறேன். அப்ப இதுவெல்லாம் நடக்குது போல கிடக்கு.
இதான் நான் சொல்றேன் இல்லை ஒரு தரக்கும்.
ஜி அதை விடு, அதை விடு. இங்க என்னன்னு சொன்னா ஒரு ரெண்டு பேரும் பிளான் பண்ணுவோம் தெரியும்.
ம் ம் சரி. ஓ
அடிச்சுங்க பொங்கல் வெளியால சொல்லக்கூடாது, உண்மைதானே.
சொல்லக்கூடாது, நான் சொல்ல.
ஆனா என்னதான் நடந்தாலும் கதை வெளியால போகக்கூடாது.
ம்
ஏதாவது உண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அமுக்கி விடுவோம்.
கெட்டு சாச்சு. எந்த மனுஷுக்கும் தெரியக்கூடாது, உங்களோட மனுஷுக்கும் தெரியக்கூடாது.
இதுதானே நான் உனக்கு சொன்னேனே.
கள்ளவு ரெண்டு பேருக்குள்ள இரு.
தொடங்குவோம். பொறு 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 பொறு.
நல்ல நாளை
ஏதோ ஒரு சத்தம் ஒன்று கேட்குது, ஒரு ஆட்டோ ஒன்று வந்து நிக்குது போல கிடக்கு. ஆட்டியா பாட்டோ பொறு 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 ஆட்டி ஆட்டோ ஒன்றும் தெரியல. ஆரோ ஒருதன் வந்து ரங்குறான்.
வெளிநாட்டு பாட்டி
வெளிநாட்டுக்காரன் போல கடா.
அதிர்ஷ்டம். ஓ சரி சரி சரி.
பொறு பொறு வாரன் பொறு வெளிநாட்டுக்காரன் போல கிடக்கு.
வெளிநாட்டு ஐ ஐ
கும்பிட்ட தெய்வம் குறுக்க வந்து கழுத்துல கையிலேயும் போட்டுருக்கானவே ஆளை மடக்கி விடுவோம்.
மினுங்குதுதான். ஓஹோ மினுங்குது மினுங்குது. அங்க உள்ளுக்கு மேல ஒருத்தன் இருந்து ரங்குறான பேக்குகளோட.
அண்ணே ஜி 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 அது இவர் தான், இவர் தான் ஒரு ஆள் தானப்பா வந்து நிற்கி. அந்த அந்த பக்கத்தால போய் சூக்கேஸ் ஒன்றை தூக்கு துறாக்குது போடாக்கு போடுவார். முத்துப்ப அவன் பாக்குறான் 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 அவன் பாக்குறான் அவன் பாக்குறான் அவன் எங்களை பாக்குறான் எங்களை பாக்குறான் போடாக்க. நைசா பேர் கடக்கண்ணால் இங்க பாக்குறானோ இல்லையே.
இல்ல இல்ல அது திரும்ப திரும்ப.
அப்ப பொறு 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 கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்துட்டுது. ஆரம்பிடா தொழில பாஜானுண்டாகி.
அண்ணன்
ஓ
இது இவன் நம்மட மணியத்தின் பொடியன் போல வெளிநாட்டுக்கால மணியத்தின் பொடியன் தான்.
இவன் இவன் மனிதனை பிடிக்கணும்.
மணியத்தின் பொடியன். அவங்க
ஓமன்ன பொறு பொறு வாரன் பொறு என்ன லாபம்? அன்றைக்கு அவங்க கதைச்சவங்கள் அவங்கள் வெளிநாட்டில இருந்து கார்களை கொண்டு வராங்களாம், வேனுகளை கொண்டு வராங்களாம்னு சொல்லி இங்க ஆட்டோக்காரர் எல்லாம் ரேட்டு கூடன்னு சொல்லி அவன் ஓமாம் சொந்தமா ஒரு ஆட்டோ ஒன்று எடுத்து போட்டான்.
இவன் ஆட்டோ எடுத்து போட்டானே. அப்ப சரி, இன்றைக்கு அவருக்கு நாளைக்கு இன்னொருத்தனுக்கு உங்க சொந்த மாட்டு
என்ன சொல்றேன்னு சொல்லுவாப்பம்.
ஆட்டையை போடுவோம்.
நீயும் களவுல நம்ப வந்த நீ என்ன வந்த கல்லன் போலடா.
விளையாட்டு தெரியாத இந்த விளையாட்டு.
ஒரு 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 ஆள் வார நாங்க தெரியாத மாதிரியே இருப்போம். எங்களுக்கு நாங்கள் அங்களுக்கு ஓ
காத்து நல்ல காத்து அடிக்குது. பட்ட மேத்தெல்லாம் தான் மணியத்தின் மோன் காக்குறான் கதையை மாத்தப்பா.
அது பட்டமேத்தலாம் தானாப்பா என்ன செய்கிறான்னு தெரியல. ஓ ஓ ஓ ஓ ஓ நல்ல காத்தடிக்குது.
நல்ல காத்து அடிக்குதப்பா மேல பட்டா உங்க பிராந்தும் மேலால பறக்குது.
இதுக்குள்ள வீடு போலடாக்கு. வீடு கொஞ்சம் வெட்டம் போலாம் கிடக்குது. சரி, சாமான கடையில் கொடுப்பேன். இதுக்குள்ள ஆட்டோ கொண்டு போயிடலாம். இல்லை நிக்கட்டும் திறப்பை கொண்டு போவோம். சரி, கொடுத்தேன்னு ஒரு ரெண்டு இடம் கூட கொடுத்தால் வீட்டை போகலாம்.
திட்டம் போலாம் கிடக்க கொண்டு கொடுத்துட்டு வருவோம்.
ஆள் போட்டுதான் மணியத்தில்.
ஆள் போட்டுது.
ஓ ஆள் போட்டுது, ஆள் போட்டுது, ஓ ஆள் போட்டு.
பின்னால வா அப்பு முள்ளு குத்த
அந்த முள்ளும் குத்துமாப்பா பாம்பு கட்டி களவு கண்டு வலிக்கிட்டோம் அல்லோ காட்டுட்டா
ஒரு வாரன் முள்ளொருக்கா குத்தன்னு பாப்போம். ஒரு ஒரு ஆள் அங்க போட்டேன், உள்ளு போட்டேன், உள்ளு போட்டேன், உள்ளு போட்டேன், உள்ளுக்கு போட்டேன்.
இல்லாட்டா காட்டு
ஒரு ஒரு வாரம் பொறு எட்டி பாப்போம் பொறு. இஞ்சால ஒரு தரம் இல்லைன்னா உங்களவே டட்டானே.
ஜலம் இல்லை. நல்ல காட்டுட்டோம் விளையாட்ட காட்டுவோம். ரைட்.
பொறு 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 யாரோ ஒருத்தன் பாடுறான் பொறு. அவன் போடுறான், அவன் போடுறான், அவன் போடுறான், அவன் போடுறான், அவன் போடுறான், அவன் போடுறான், வா வா வா. ஒன்று கொண்டு புரிய என்ன ஒரு ஆட்டோ களவெடுத்தா ஒரு சூட்கேஸ் ஃப்ரீ.
என்ன
வா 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 மிஞ்சக்கிறப்படா வா வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க எதுக்கு நான் இங்க பதறது கை காலெல்லாம் கால புடி கால புடி கால புடி கால புடி காண்டிலா புடி எங்கேயோ போகுது காண்டிலா புடி. தள்ளு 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 அவன் தர போறான் இறுக்கி தள்ளு ஏ தள்ளு ஏ தள்ளு ஏ தள்ளு தள்ளு தள்ளு.
ஆள் வருது, ஆள் வருது, ஆள் வருது, ஆள் வருது, ஆள் வருது, ஆள் வருது.
ஆள் வருது, ஆள் நிப்பா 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 நிப்பா.
இங்க இங்க என்ன நடக்கு?
அது அது என்னண்டா ஆட்டோ
பெட்ரோல் இல்லை.
கேட்டேனே பெட்ரோல்
பெட்ரோல் கிடந்தா தரது தான். என் மோட்டர் சைக்கிள் அதெல்லாம் நிக்குது. அடுத்து நான் தான் கேட்கிறேன்.
அதெல்லாம் எங்க ஆட்டோக்கெல்லாம் பெட்ரோல் கிடாக்கு. நாங்கள் என்னன்னு சொன்னால் சும்மா இருக்கா இந்த பிரேக் பைண்ட் ஒன்று தள்ளி பார்த்தோம். நாங்கள் பிரேக் பைண்டா கிடக்கு கொண்டு அது சரியா கிடக்கு, அது சரியா கிடக்கு.
சரியா? அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்க.
எங்களுடைய ஆட்டோ நாங்கள் போகணும்னாலும் ஸ்டார்ட் பண்ணுவோம். உங்களுக்கு என்ன, நீங்க போங்க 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 போங்க. என்ன அங்க இங்க பாக்குறேன், என்ன பாக்குறேன், என்னத்தை பாக்குறேன்? அண்ணே அண்ணே
ஓ மாம், ஓ போட்டானே போட்டானே அவன்.
அவன் போட்ட, அவன் போட்ட, இங்க இங்க அகல் போட்டினா இனி ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போவோம், சரிதானே? ஒரு சிக்கலும் இல்லை. தொழில் கடவுளேந்து நல்ல தொழில். வா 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 அண்ணே சரி சரி ஆக்கள் வேற போயினோம்.
சரி. ஓ என்ன அதுக்கு பொறுத்த சாமான் கிடக்கு.
அடே அடே துறப்ப எங்க அண்ணே? அவன் துறப்ப கொண்டு போனா எங்களுக்கு என்ன?
ம்
நான் இல்லை ஸ்டார்ட் பண்ணுவேன் எத்தின
தானே அறுத்து மறத்து முடியும். சாமான் கிடக்குது.
வந்துட்டு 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 வந்து போற. இப்ப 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 அப்படிதான் அப்படிதான் எல்லாம் வண்டிய
இந்த நல்ல லக் கொண்டு அடிச்சிருக்கேன்.
என்ன லக்கு? ஒரு ஒரு இங்க உனக்கு பேரக்கா சொல்ற, எனக்கு இங்க கை காலெல்லாம் பதறதப்பா, கூதாரி விழுந்தது.
தூக்கத்துக்கு பேரமா கிடக்கு. இங்க ஓஹோ
அண்ணா போலீஸ் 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 மறிக்கிறான் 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 மறிக்கிறான்.
சீ சத்தம் போடா சத்தம் போடா போப்பா.
அண்ணன் நீ வேற எங்கேயும் பார்த்து வருது, போலீஸை பார்க்காத போலீஸை பார்க்காத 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 மறிச்சிட்டான் மறிச்சிட்டான்.
சரி சரி ஆ நீ பாத்து கல்லன்னு நினைக்க போறாங்க.
என்னண்டு இப்ப நான் இப்ப என்னத்தை சொல்லி தப்புறன்னு தெரியாம கிடக்கு. இஞ்சி ஆட்டோன்னு தான் சொல்லணும். இதை சார் வணக்கம் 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 சார், வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓம் சார் சொல்லுங்க.
டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வாங்க. டாக்குமெண்ட்ஸ்
ஓம் சார். இல்லை இல்லை இருக்கு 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 இல்லை இல்லாம இருக்கு இல்லாம இருக்கு.
இருக்கிற சரி, எடுத்து வாங்க, எடுத்து வாங்க, சுருக்கா வாங்க.
ஆ சார் என்ன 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 சார்?
இது என்ன இது? நீங்கள் ஒரிஜினல் லைசன்ஸ் எடுக்கலையா?
இல்லை சார், இது ரினுவலுக்கு அனுப்பிட்டேன், வந்துடும். 2 மாதத்துல வந்துடும் சார், 2 மாதத்துல வந்துடும்.
அது சரி சரி, இன்சூரன்ஸ் டேக்ஸ் கொண்டு வாங்க.
இன்சூரன்ஸ் ஆச்சோ? அதான் சார், அத அவசரத்துல அந்த மற்ற நான் சாரத்தோட வந்துட்டேன் சார். அதை அந்த ஜீன்ஸ் பாக்கெட்டுக்கு அதை விட்டுட்டு வந்துட்டேன் சார். அதை
சரி, நீங்கள் அவசரம் தானே வந்தது.
ஆம் சார்.
ஆட்டோ சைட் பண்ணுங்க.
ஏன் சார்?
சைட் பண்ணிட்டு வீட்டை போய் சுருக்கம் எடுத்து வாங்க இன்சூரன்ஸ் டேக்ஸ். ஓகே,
இல்லை சார், இனி நான் நடந்தா கனதூரம் போகணும், கனதூரம் போகணும் சார்.
நீங்கள் வேறு வாகனம் பைக் வேறு ஏறி போய் இன்சூரன்ஸ் டேக்ஸ் எடுத்து வாங்க. எங்களை எங்கெல்லாம் பே காட்ட வேணாம், சரியா?
இல்லை சார், நான் டக்குன்னு ஒரு அவசரம் போகணும் சார். அந்த ஆக்கள் பின்னால வந்து இல்லை என்ன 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 நான் அவசரம் போகணும் சார். ஆக்கள் அங்க பார்த்து பண்ணிக்கிறேன், பார்த்து பண்ணிக்கிறேன்.
சரி சரி, நீங்கள் அவங்களுக்கு சொல்லுங்க, கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்க. நீங்கள் எடுத்து வாங்க, எடுத்து வாங்க, போங்க.
போன் இல்லை சார், போன் இல்லை சொல்லு, போன் இல்லை, போன் இல்லை, போன் இல்லை.
என்ன சார்? அது போகலாம் போகலாம், நீங்கள் எடுத்து வாங்க, போங்க, சுருக்கா போங்க.
இங்க நீங்க வந்து லைசன்ஸ் தாங்கோ, நீங்கள் இதுல நிப்பியல், இதுலயே நில்லுங்க.
ஏய்
நான் போய் டக்குன்னு இன்சூரன்ஸ் எடுக்கிறதும் பாருங்க சார்.
ஏய், நாங்கள் உங்களை மாதிரி கன பேர் பார்க்குறது, சரியா? எல்லாரும் எல்லா டிரைவரும் நாம கேட்குறப்ப சொல்றது விட்டுட்டு வந்துட்டோம், விட்டுட்டு எங்கே விட்டுட்டு வரே? அப்போ ஏன் வாகனம் ஏன் எடுக்கிறீங்க?
இல்ல சார், நான் ஜீன்ஸ் போட்டு கொண்டு வந்தேன். நான் அவசரத்துல ஃபோன் பண்ண நான் நின்று சாரத்தோட அப்படியே வெளுக்கிட்டு வந்துட்டேன். அப்ப
ஏய் ஏய், நான் சொல்கிற கேள், நீங்கள் ஜீன்ஸோட வாங்க, சரத்தோட வாங்க, இல்லை சரமில்லா வாங்க, அது நமக்கு பிரச்சனை இல்லை. நமக்கு நீங்கள் உடுப்பில்லா வந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
இல்ல சார், நான் சாரத்தோட வந்தேன்.
நீங்கள் வாகனத்தில் வரும் பொழுது அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வர வேணும். சுருக்க வாங்க, சுருக்க வாங்க, போங்க.
Sir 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 தாங்க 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 சார் தாங்க தாங்க சார் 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 sir sir.
ஏ இடத்த மாறு, ஏ இடத்த மாறு சொல்றேன் இல்லை மாறு.
அவங்க வரப்போறாங்க, அவங்க வரப்போறாங்க.
ஏ இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லாமல் எப்படி ஓடுறது?
என்ன சார், எல்லா போலீஸும் எங்க மறைஞ்சாலும் இன்சூரன்ஸை கொண்டாரு, எக்ஸா கொண்டாரு, நாங்கள் மறந்து விட்டு வந்தா எப்படி ஓடுற எப்படி ஓடுறது இன்சூரன்ஸ் ஓடலாம் சார்.
ஏ எங்களை நீங்க பே காட்ட இயலாது, இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லாம ஓட முடியாது, சரியா?
சார் இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லாம ஓடலாம் சார். இங்க இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லாமல் ஓடலாம் சார். இங்க இங்க வா, இங்க வாங்க, இங்க வாங்க சார். இன்சூரன்ஸ் இங்க இங்க இவன் துறப்ப கொண்டு போட்டான் துளைவான். துறப்பு இருந்தா இதுக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸையும் எடுத்து காட்டலாம், இல்ல லொக் பண்ணி கிடாக்கு. இப்ப ஆட்டோவை கொண்டு போவோம், பின்னால் அவன் ஆட்டோவை தேடி வர போறான், ஆட்டோவை கொண்டு போவோம். அங்காலங்கே கொண்டு மறைஞ்சு போட்டு இன்சூரன்ஸை காட்டி லைசன்ஸை வேண்டுவோம். இதை பார்த்தால் அவன் ஆட்டோக்காரன் வந்தான்னு சொல்லி சொன்னா இல்ல கள்ளனன்றது புடிபட்டு போடும். சார் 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 இன்சூரன்ஸ் இல்லையே இல்ல சார், இப்படிதான் ஓடுறது. ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஆட்டோ போகுது, இப்படித்தான் சார் இன்சூரன்ஸ் இல்லாம ஓடுறது.
ஏய் ஏய் எங்க போறாரு? ஏய் மல்லை.
சார் இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லாம இப்படித்தான் ஆட்டோ ஓடுறது. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இந்த நிகழ்ச்சியை செய்தது என்று சொன்னால் நீங்கள் எங்களை பார்த்து பயிறு குழுங்க சிரிக்கணும் என்றதுக்காண்டி தான் இதை செய்தாங்கள். அதுக்காண்டி நீங்கள் எங்களை பார்த்து நீங்கள் கஷ்டங்கள் துன்பங்கள் என்று சொல்லி நீங்களும் திருப்பி இதில் போல பண்ணிடாதீர்கள். நீங்கள் எங்களை Vayadi நிகழ்ச்சியை போல பண்ணுங்கள். எங்களை மாதிரி நாங்கள் நடிச்சதை மாதிரி நீங்க போல பண்ணிடாதீர்கள். தொடர்ந்து எங்களை நிகழ்ச்சியை பாருங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்,
பெல் பட்டினே மாத்துங்க.
கமெண்ட் பண்ணுங்கள். எங்களை நீங்கள் மேலும் மேலும் ஊக்குவிக்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு தொடர்ந்தும் நல்ல ஒத்துழைப்பை தாருங்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கும் வரைக்கும் சின்ன ஒரு பிரேக்.